அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஏப்பா, டிவி ஓடுது இல்லை? அது எப்படி ஓடும்? அதுக்கு என்ன காலாக இருக்குது? ஆஹா, என்னடா இவ்வளோ நேரம் ஆரம்பிக்கலையேன்னு பார்த்தேன், ஆரம்பிச்சிட்டான். நல்லா பேசிக்கிட்டு இருக்கான், திடீர்னு நடுவில் நாரதர் வேலை பார்த்துட்றான். அது இல்லைப்பா, டிவி ஒர்க் பண்ணுதான்னு கேட்டேன். டிவி எப்படி ஒர்க் பண்ணும்? அதுக்கு யார் வேலை கொடுப்பா? ஆஹா, அப்படி கேட்டாலும் கேட்டு போடுறானே. பொங்கல்னு சொன்னதும் எவ்வளோ சின்சியராக பேசுனான். ஆ? இப்போ டிவியை பற்றி கேட்டால் நம்மளையே சீரியஸ் ஆக்குறான். ஏப்பா, டிவியை போட்டால் படம் தெரியுமா? அறிவு இருக்கா உனக்கு? ஆஹா, இது தேவையா நமக்கு? டிவியை போட்டால் உடஞ்சி தான் போகும், எப்படி படம் தெரியும்? முடியலையேய்யா, முடியலையேய்யா. ஏப்பா, நீ எப்படி டிவி பார்ப்ப? ரெண்டு கண்ணால் தான் பார்ப்பேன். அதோ டிவி இப்போ கூட பார்த்துட்டு தான் இருக்கேன். நான் டிவியே பார்க்கல. இவ்வளோ நேரம் டிவியை பார்த்துட்டு இப்போ பார்க்கலன்னு சொல்கிறியா? ஏப்பா, நான் எப்பப்பா டிவி பார்த்தேன்? பார்க்காம எப்படி கேட்ட? ஆஹா, மறுபடியும் முதல்ல இருந்து வர்றான் ஐயா. நான் கிளம்புறேன்ப்பா. பொங்கல் வருதுன்னு சொன்ன அரை மணி நேரம் ஆச்சு, இன்னும் காணோம். என்னது, பொங்கலை காணோமா? ஏப்பா, நான் பொங்கலை சொன்னேன்பா. நானும் அது தாண்டா கேட்குறேன். ஆஹா, நாம் பொங்கல் பண்டிகை வருதுன்னு சொன்னால் இவன் ஏதோ இவனுக்கு பொங்கல் ஆர்டர் பண்ணிட்டு வந்திருக்கோம்னு நினச்சிட்டான் போல இருக்கு. ஆஹா, நான் சாப்பிட்ற பொங்கலை சொல்லலப்பா, பொங்கல் பண்டிகை வந்துக்கிட்டே இருக்குன்னு சொன்னேன். அம்மா, அதுக்கு ஏப்பா அடிக்கிற? பசியில் இருக்கவன்ட்ட வந்து பொங்கல் வந்துகிட்டே இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்போது பொங்கல் பண்டிகை நான் சொல்கிற. நான் எவ்வளோ ஆசையாக இருந்தேன் பொங்கல் சாப்பிட்லான்னு. மரியாதையா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும் சேர்த்து ஒரு 200 ரூபா கொடுத்துட்டு போ. இல்லைன்னா உன்னை இங்கேருந்து நகர விட மாட்டேன். என்னது, பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சா? ஆஹா, விட்டா டின்னருக்கும் சேர்த்து கேட்பான் போல இருக்குது ஐயா. ஆஹா, பொங்கல் பண்டிகைன்னு சொல்லாமல் மொட்டையா பொங்கல்னு சொன்னது எவ்வளோ பெரிய தப்பாக போச்சுய்யா. ம், எதையுமே முழுசாக பேசாமல் முழுங்கி முழுங்கி பேசுனா இப்படித்தான் நடக்கும். இந்தாப்பா 200 ரூபா. அது ஆஹா, நாம் எப்படியாச்சும் இவன் வீட்டில் சாப்பிட்டு காசை மிச்சப்படுத்தலான்னு வந்தா இருந்த மொத்த காசுக்கும் ஒலை வச்சிட்டான் ஐயா. நல்லது நினச்சா நல்லது நடக்கும், ஏடகூடமாக நினச்சா இப்படித்தான் குண்டக்க மண்டக்க நடக்கும். ஆமாம், அடுத்து என்ன வருது? அடுத்து என்ன வருதா? ஆஹா, இவன் நம்மளை வச்சு ஒரு வாரத்துக்கு சாப்பிட்றதுக்கு பிளான் பண்ணிட்டான்யா. மொத இங்கேருந்து கிளம்ப வேண்டியது தான்.